அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். ஆடி மாதம் முழுவதுமே சிறப்பான மாதம்தான் அப்படின்னாலும் ஆடி செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளுக்கு கூடுதலான சிறப்பு இருக்குது. இந்த நாட்களில் நோன்பு இருந்து அம்மன் கோயில்களுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வருவதனால திருமண தடைகள், செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல்வேறு தடைகள் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். அதே மாதிரி ஆடி செவ்வாய்களில் செய்யக்கூடிய விசேஷமான ஒரு நோன்பு இருக்குது. அது என்ன அப்படின்னா ஔவை விரதம் அப்படின்னு பெண்கள் மட்டுமே மேற்கொள்கிற ஒரு விரத முறையை பற்றி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அம்மாயி கொழுக்கட்டையும் ஔவை நோன்பும் தான் பல பேருக்கு நினைவுக்கு வரும். இதனுடைய சிறப்புகள் என்னென்ன? ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்தால் கிடைக்கிற பலன்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஔவை அப்படின்னு கேட்கும் போதே பல பேருக்கும் ஆத்திச்சூடி, சங்ககால பெண் புலவர் அப்படின்னு மட்டும்தான் நினைவுக்கு வரும். கொஞ்சம் நினைவை விரிவாக்கினா அதியமான் ஔவைக்கு கொடுத்த நெல்லிக்கனி கதையும் நினைவுக்கு வரும். ஒரு சிலருக்கு நடிகை KP Sundarambal நினைவுக்கு வருவாங்க. ஆனால் புலவர் அல்லாத இறை வழிபாடு சார்ந்த ஒரு பெண் தெய்வமும் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் ஔவையார் கோயில்களும் துளசியா பட்டினம் ஔவை கோயில்கள் சங்ககால ஔவையாரை நினைவுபடுத்துது. தென் தமிழகத்தில் கன்னியாகுமரி, நாகர்கோயில், குற்றாலம் போன்ற இடங்களில் ஔவை கோயில் வழிபாடும் நோன்பு முறைகளும் சங்க காலத்திற்கு பிறகு வாழ்ந்த பெண் தெய்வத்தையே அடையாளப்படுத்துது. ஔவையார் நோன்பின் சிறப்புகளில் மிகவும் முக்கியமானது இது முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே செய்கிற நோன்பு. பெரும்பாலான நோன்புகளை பெண்கள் தான் மேற்கொண்டாலும் ஔவையார் நோன்பை ஆண்கள் யாரும் பார்க்கக்கூடாது, பார்க்க மாட்டாங்க. உதாரணமாக பெண்கள் செய்கிற வரலட்சுமி விரத பூஜையில் ஆண்கள் கலந்து கொள்வாங்க. அதே மாதிரி மகாலட்சுமி பூஜையை விரதம் இருந்து வீட்டிலேயே பெரிய அளவில் பூஜை செய்யும் போது அதிலும் ஆண்கள் கலந்து கொள்வாங்க. ஆனால் இந்த ஔவையார் நோன்பு எந்த ஆணுடைய கண்ணிலும் படாதவாறு பெண்கள் தனியே இந்த நோன்பை மேற்கொள்வாங்க. இளம் பெண்கள் முதல் வயதான சுமங்கலிகள் வர ஒரு பகுதியில் இருக்கிற அனைத்து பெண்களும் ஒன்று கூடி இந்த விரத நோன்பை மேற்கொள்வாங்க. ஏதாவது ஒரு வீட்டை தேர்ந்தெடுத்து வயசான சுமங்கலி பெண்ணோட தலைமையில இந்த நோன்பு நடத்தப்படும். நோன்புல படைப்பதற்காக கொழுக்கட்டைக்கு அரிசியை தனியாக ஊற வச்சு காய வச்சு மாவாக அரைச்சி தனியாக வச்சுருப்பாங்க. அதை உப்பு சேர்க்காம பிசைஞ்சு கொழுக்கட்டை செஞ்சு அந்த கொழுக்கட்டைகளை வாழை இலை, வேப்பிலை, மாவிலை, புளிய இலை மற்றும் புங்க இலை ஆகியவற்றில் பரப்பி வழிபடுவாங்க. திருமணம் ஆக நோன்பிருக்கும் இளம் பெண்கள் தங்கள் மனதுக்கு பிடித்த ஆணின் உருவத்தை கொழுக்கட்டையாக பிடித்து வழிபடுவாங்க. இந்த வழிபாட்டின் போது இந்த நோன்பை தலைமை ஏற்று நடத்தும் பெண் ஔவையார் பிள்ளையார் கதையை அனைவருக்கும் சொல்லுவாங்க.
பெரும்பாலான நோய்களில் கொழுக்கட்டை அப்படின்றது பிரசாதமாக பாலும் நெய்வேத்தியமாக செய்யப்படும். அதே மாதிரி தான் ஔவையார் நோன்புலையும் அம்மாயி கொழுக்கட்டை மிகவும் பிரசித்தி பெற்றது. உப்பில்லாமல் செய்கிற இந்த arisi kolukattai தான் அம்மாயி கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லப்படுது. அம்மாயி கொழுக்கட்டையை நோன்பு இருக்கிற பெண்கள் மட்டும்தான் சாப்பிடணும். அதை யாரும் ஆண்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றது ஐதீகம். இந்த மாதிரி நோன்பு இருக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் மணமாகாத பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டு வர்றதுனால விரைவில் திருமணம் கூடும். திருமண தடை ஏற்படுத்துகிற தோஷங்களான காலசர்ப்ப தோஷம், சத்திர தோஷம், சனி தோஷத்தினால ஏற்படும் திருமண தாமதம், செவ்வாய் தோஷம் இது எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமணமான பெண்களும் கணவருக்காக விரதம் இருந்து வழிபடுவாங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பம் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமை நிலைக்கிறதுக்காகவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்காகவும் கணவன் நீண்ட ஆயுள பெறவும் இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. இந்த வழிபாட்டை தொடர்ந்து 3 செவ்வாய்க்கிழமைகள்ல செய்யலாம். ஆடி மாதம் விரதம் இருக்க முடியாதவர்களுக்கு தை மற்றும் மாசியில தொடரலாம். அசந்தா ஆடியிலும் தப்புனா தையிலும் மறந்தா மாசியிலும் அப்படின்ற நாட்டுப்புற பாடல் அவ்வை நோன்போட மகத்துவத்தையும் ஆடி மாதம் தவறினால் அடுத்து வரும் தை மற்றும் மாசியில நோன்பு இருக்கலாம் அப்படின்றத குறிக்குது. இந்த ஆடி மாசத்துல வர செவ்வாய்க்கிழமை விரதங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.